Mullai Tamilkoodamத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியல் களம் தினம் தினமும் ஒரு செய்திகளோடு சுறுசுறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஒரு செய்தியை முதலில் சொல்லிவிட்டு அதற்கப்புறமாக நாம் உள்ளே செல்வோம். நேற்று முன்னாள் அதிமுக அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் மிகவும், அதாவது ஒரு நகைச்சுவையான ஆளு, ஒரு வெள்ளந்தியான ஆளுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வெள்ளந்தியான நண்பர், ஒரு அமைச்சர், அதையும் தாண்டி இயல்பாக பேசக்கூடிய ஒரு திறம் உள்ளவர் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் வந்து நேற்று ஒரு கருத்தை சொல்லும் பொழுது கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய பேரத்தை பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். கூட்டணி கட்சிகளிடம் பேரம் பேசுவதற்கே தயக்கமா இருக்கு, ரொம்ப எதிர்பார்க்காங்க, அதாவது பொருள் அளவிலும் சீட்டு அளவிலும் மிகப்பெரிய பேரங்களை எதிர்பார்க்க பேசுறாங்க, ஒரு வேளை எதை சொன்னாலும் பணம் கேட்கறாங்க, அதிமுக நிர்வாகிகளே பணம் கேட்கறாங்க, அதிமுக கட்சி பணியை நம்ம செய்ய சொன்னாலே நிர்வாகிகள் பணம் கொண்டாங்கன்னு கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். ஏன்னா நான் எந்த கருத்தை சொல்கிறேன் என்பதை நான் பின்னால் சொல்கிறேன். இந்த கருத்தை நாம் ஒரு ஓரமாக வைத்துக் கொள்வோம், திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுடைய கருத்தை. சரி, அது இருக்கட்டும். இப்பொழுது தமிழக அரசியல் களம் விஜயை மையமாக வைத்தே சுற்றி கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு திரைப்பட நடிகர், உச்ச நட்சத்திரமாக வலம் வந்தவர், மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தியாக, அதாவது ரசிகர்களிடையே ஒரு வசீகரம் நிறைந்த ஒரு ஈர்ப்பு சக்தியாக வலம் வந்து கொண்டிருந்தவர், நிறைய மெகா ஹிட் படங்களை, மிகப்பெரிய படங்களை கொடுத்தவர். அது மட்டுமல்ல, மிகவும் அதாவது இந்த படங்களை கொடுப்பதன் மூலம் ஒரு அதிகப்படியான வருமானத்தை, சம்பாத்தியத்தை, பல கோடிகளை சம்பாதித்தவர். சம்பாதித்தவர் வந்து இப்ப திடீரென்று அவர் வந்து அதிலிருந்து மாறி, எனக்கு திரை வாழ்க்கை இத்துடன் போது நான் மக்கள் பணிக்காக அரசியலுக்கு வருகிறேன் என்று அறிவித்துவிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் ஒரு மாநாட்டை, ஒரு கட்சியை தொடங்கி ஒரு மாநாட்டை நடத்தி மிகப்பெரிய கூட்டத்தை, கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் கூடிய ஒரு கூட்டத்தை, ரசிகர்களாக கூடிய கூட்டத்தை தமிழக அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் அதை நடத்தி காட்டி ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த எதிர்பார்ப்பு என்பது எந்த விதத்தில் என்று சொன்னால், இப்பொழுது தினம் தினம் அவர் ஒரு பேசும் பொருளாக வந்து கொண்டிருக்கிறார். தினம் தினம் அவர் ஒரு பேசும் பொருளாக இந்த அரசியல் இந்த களத்தில் ஊடகங்கள் மத்தியிலும் பத்திரிகைகள் மத்தியிலும் அவர் ஒரு பேசும் பொருளாக இருக்கிறார். என்ன பேசும் பொருள்? தினம் தினம் அவரை வைத்து ஏதாவது ஒரு கருத்தை மற்ற அரசியல் கட்சிகள் பேசும் அளவிற்கு ஒரு பேசும் பொருள். அதை தான் சொல்ல வருகிறேன். அதாவது அவர் வந்து ஒரு மாபெரும் தலைவராக உருவாகி விட்டார் என்று நான் கருத்தை சொல்ல வரவில்லை. ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறார். என்ன பேசும் பொருள்? அவர் சொன்ன ஒரு சில கருத்துக்களை மையமாக வைத்து இன்றைய அரசியல் களம் சுறுசுறுப்பாக சுற்றி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு பொழுது போகிறது அப்படியே எடுத்துக்கலாம். ரசிகர்கள் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகம் எங்கேயோ நம்ம ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்று எடுத்து வைத்துக் கொள்ளலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அவர் சொன்னது என்ன? கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று ஒரு சின்ன கருத்தை சொல்லியிருந்தார். கூட்டணி ஆட்சி, சரி, நல்ல நல்ல விஷயம். கூட்டணி ஆட்சி என்பது எல்லா ஊர்களிலும் எல்லா மாநிலங்களிலும் ஒரு நம்ம இந்திய கண்டத்திற்கு, இந்திய தேசத்திற்குமே வந்து ஒரு கூட்டணி ஆட்சி பல தடவைகள் நடந்திருக்கிறது. எல்லா மாநிலங்களிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் அவர் சொன்னது தமிழகத்தில், தமிழக சட்டமன்றத்தில், தமிழக நிலைமை, தமிழக வரலாற்றில் கூட்டணி ஆட்சி என்பது ஒரு எட்டாக்கனி போன்ற ஒரு விஷயம். ஏனென்றால் தமிழக மக்கள் அந்த மனநிலையில் என்றுமே இருந்ததில்லை. இவர் சொல்லியிருக்கும் கூட்டணி ஆட்சி என்ற விஷயத்தை நாம் உள்நோக்கி வேண்டும். ஏன்னா இவர் வந்து எந்த கூட்டணியை விரும்புறாருன்னு நமக்கு தெரியாது. ஒரு பக்கம் நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் அரசியல் எதிரி என்று நம்ம திமுகவை அவர் சொல்லிவிட்டார். எங்கள் அரசியல் எதிரி திமுக தான், அதே மாதிரி வந்து எங்க கொள்கைகளுக்கான எதிரி பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்றாரு. அரசியலுக்கு ஒரு எதிரியாகவும் கொள்கைகளுக்கு இவர் இதுவும் எதிரி தான், எங்க கொள்கைகளுக்கு பாரதிய ஜனதா எதிரி தான் என்று சொல்கிறார். அதாவது அரசியல் எதிரி என்று சொல்லும் பட்சத்தில் என்ன அர்த்தம்னா, இந்த இவங்க அரசியல் எங்களுக்கு வேண்டாம், திமுக அரசியல், திமுக முக்கிய பெரும்புலிகளுடன், திமுக முக்கிய நிர்வாகிகளுடன் எங்களுடைய நட்பு உறவு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்து இருக்கிறது. அதே மாதிரி பிஜேபியுடைய கொள்கையை வெறுக்கிறேன்னு சொல்லும் பொழுது அது கொள்கையை மட்டும் தான் வெறுக்கேன், ஆனா பிஜேபியுடைய முக்கிய தலைவர் கூட இன்னும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கருத்து இருக்குது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்போ திமுகவை அவர் எதிர்ப்பதாக சொல்லிவிட்ட பிறகு முக்கியமான அரசியல் கட்சி என்று தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் திமுக, அதிமுக, இதுதான் முக்கியமான மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் அமர்கிற கட்சிகளாக இருக்கிறது. அப்ப திமுகவை எதிர்ப்பேன் என்று சொன்ன பிறகு அவர் யாருடன் உறவு என்று நாம் ஒரு பக்கம் யோசித்தால் அதிமுக உறவாக இருக்குமோ என்று நம்மை ஐயப்பட வைக்கிறது. ஆனால் அதிமுகவுடன் உறவு அப்படிங்கிறது ஒரு பூடகமான ஒரு தகவலாக தான் அப்படி வலம் வந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் வந்து அதிமுக வந்து எப்பொழுதுமே அதிமுக ஒரு கட்சியாக, அதாவது திமுக அதிமுக மாறி மாறி இந்த தமிழக அரசியல் வரலாற்றில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டமன்றத்திலுமே ரெண்டு பேருமே மாறி மாறி ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக வரலாற்றை பொறுத்த மட்டில் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி இந்த ஆட்சி அதிகாரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு 55 ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் தான் மாறி மாறி இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் அரசியல் கட்சிகளாக வலம் வந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய சக்திகளாக இருக்கிறார்கள். அதுக்கு முன்னால காங்கிரஸ் இருந்தாங்க, நீதி கட்சி இருந்தது. 1916ல 1920ல இருந்து நீதி கட்சி இருந்து சென்னை மாகாணத்தின் மொத்தம் 98 தொகுதிகளில் 63 தொகுதியை கைப்பற்றி அந்த நீதி கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக இருந்த நேரத்தில் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸோடு பிணக்கு கொண்டு நீதி கட்சியில போய் சேர்ந்து ஒரு கட்டத்தில் நீதி கட்சிக்கே தலைவராகி அப்புறம் அந்த நீதி கட்சி திராவிட கழகமா மாறிவிட்டது. திராவிட கழகம் வந்து தேர்தலில் போட்டியிடுற தேர்தல் அரசியலை விரும்பாத காரணத்தினால் அண்ணா அவர்கள் வெளியே பிரிந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேராக பிரிந்து வந்து நம்ம சென்னையில ராபின்சன் பூங்காவில், ராயப்பேட்டை ராபின்சன் பூங்காவில் நடந்த மிகப்பெரிய ஒரு தொடக்க விழாவை அப்போ அந்த மாநாடு பெருசாக பேசப்பட்டது. இப்போ எப்படி நீங்க விஜயின் வெற்றி கழக மாநாடு நீங்க பெரிதாக பேசியிருக்கீங்களோ, அப்பொழுது அந்த மாநாடு திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய போது மிக பெரிதாக பேசப்பட்டது. இப்போது போன்ற பஸ் வசதிகளோ பேருந்து வசதிகள், தொடர்வண்டி வசதிகளோ இல்லாத காலம். அப்பவுமே வந்து மூடுந்து வசதிகளோ மகிழுந்து வசதிகளோ இல்லாத காலத்தில் கால்நடையாகவே மாட்டு வண்டிகளை பிடித்துக் கொண்டெல்லாம் அந்த காலத்தில் மக்கள் போய் அந்த கூட்டத்தை இதைவிட மிக பிரம்மாண்ட கூட்டம் கூட்டப்பட்டதாக சரித்திரம் இருக்கிறது, வரலாறு சொல்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி சாத்தியப்படுமா? கூட்டணி ஆட்சி என்று விஜய் சொல்கிறாரே, சாத்தியப்படுமா? இப்பொழுது ஊடகங்கள் எல்லாமே இந்த கூட்டணி ஆட்சி யார் கூட கூட்டணி, அதிமுக கூட்டணியா, திமுக கூட்டணியா, யார் கூட்டணி, கூட்டணி கூட்டணி கூட்டணியே சொல்லி இது தினமும் அவர் பேசும் பொருளாக இவர்கள் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி திமுகவுடன் இல்லை என்று ஆகிவிட்டது. சரி, ஓகே விடுங்க. திமுகவுடன் ரொம்ப நெருக்கத்தில் இருக்க கட்சிகள் வந்து காங்கிரஸ் திமுக விட்டு போகாதுங்கிற நம்பிக்கையோடு இருக்கிற கட்சி, இடதுசாரிகள் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இவங்களெல்லாம் திமுகவில் ஒரு வலுவான கூட்டணி கட்சிகளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டணியில் பங்கு இல்லாட்டாலும் கூட அரசியல் கூட்டணியில் இருக்கிறார்கள். ஆட்சியில் பங்கு இருக்காது, ஆட்சியில் பங்கு இல்லாம கூட்டணியில் இருக்கிறார்கள், கொள்கை கூட்டணி. அதே மாதிரி அதிமுகவிலையும் அதே மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கிறது. இப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையிலான தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அதிமுகவில் தான் கூட்டணியில் இருக்கிறது. கடந்த மக்களவை தேர்தலில் கூட விஜயகாந்த் அவர்களின் பையன் வந்து விருதுநகர் தொகுதியில் பெருவாரியான வாக்குகளை பெற்றார். கிட்டத்தட்ட வாக்குகள் வித்தியாசம், மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசம் அவர் தோற்று போனார். அந்த அளவுக்கு ஒரு சக்தியை காட்டினார்கள். அந்த கூட்டணியில் அவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது திமுக கூட்டணியில் இவர்கள் கூட்டணி என்று யாரை அழைக்கிறார்? இவருடைய நோக்கம் என்ன? இவர் வந்து மக்களிடம் சொல்கிற வாக்குறுதி என்ன? என்ன நோக்கத்துக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்கிறார் இவர்? அதை வந்து நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கூட்டணி விவகாரங்களை பொறுத்த மட்டில் நம்ம மக்களுடைய கருத்து என்ன, மக்களுடைய கருத்து என்ன வகையில் இந்த மக்களுடைய கருத்து இருக்கிறது என்பதை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். கூட்டணிகள் என்பது அதிகாரப்பூர்வமாக நடந்து கொண்டிருக்கிறதோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் கூட்டணி பற்றிய பேச்சுகள் பேசும் பொருளாக இன்று நிறைய இடத்தில் உலவ வருகிறது. என்ன பேசுறாங்க? விஜயின் தமிழக வெற்றி கழகமும் ஐயா எடப்பாடியார் தலைமையில் இன்று இயங்கிக் கொண்டிருக்கும் அஇஅதிமுக கட்சியும் கூட்டணியில் இணைவார்கள். வரும் 2026 தேர்தலில் இந்த ரெண்டு கட்சிகளும் இணைந்து மிகப்பெரிய மகா வெற்றியை இந்த கூட்டணி பெறும் என்று ஒரு வதந்தியை, ஒரு செய்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், ஏற்கனவே அதிமுக தரப்பு வந்து மிக அதாவது எடப்பாடியார் தலைமையில் நிறைய தோல்விகளை சந்தித்து விட்டார்கள். சசிகலா அம்மையார் அவர்கள் தனித்திருக்கிறார்கள். பன்னீர்செல்வம் அவர்கள், ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் தனித்திருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் தனியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தினகரன் அவர்கள் ஒரு பக்கம் தனித்து போய்விட்டார். இவர்களெல்லாம் விலக்கிவிட்டு இந்த அதிமுகவை நான் வெற்றி பாதையில் கொண்டு வந்து விடுவேன் என்று எடப்பாடியார் சவால் விட்டு, ஏனென்றால் அவர்களெல்லாம் நாம் ஒரு தொகுதியில் ஒரு தடவை ஒரு முறை தமிழகத்தில் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஜெயித்து விட்டார், வெற்றி பெற்று விட்டார், மற்றவருடைய அரசியல் வாழ்க்கை அனைத்தையும் அழித்து விடலாம் என்ற எண்ணத்தில் எடப்பாடியார் அரசியலில் காய்களை இவ்வளவு நாள் நகர்த்தி கொண்டிருந்தார். அதனால்தான் அவர் வந்து இப்போதைக்கு இந்த வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் நமக்கு ஒரு அருமையான வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. இந்த வரப்பிரசாதத்தின் மூலம் நாம் வெற்றிக்கனியை இந்த தமிழகத்தில் பறித்து விடலாம் என்று ஒரு குருட்டு கணக்கு, பொதுவாக அரசியல் கணக்கை போடுவார்களே அது போன்ற ஒரு கணக்கை போட்டு தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி என்ற ஒரு திட்டமிட்டு ஒரு பரப்பலை பரப்பி கொண்டிருந்தார்கள், ஒரு வதந்தியை பரப்பி கொண்டிருந்தார்கள். அதற்கு ஏனென்றால் ஓய்ந்து தோய்ந்து போயிருக்கும் அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்றால் அடுத்ததாக நம்முடைய ஆட்சி கூட்டணிக்கு நம்முடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்துவிடும், நாம் வந்துவிடும் என்ற எண்ணம் இருந்தால்தான் அவர்களால் உற்சாகமாக கட்சிக்கு வேலை செய்ய முடியும் என்ற காரணத்தால் இது போன்ற வதந்திகள் பொதுவாக பரப்பப்படுவது இயற்கையான ஒன்றுதான். நேற்று நான் சொன்னேன், நான் ஏற்கனவே முதல் சொல்லும் பொழுது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு கட்சி வேலைக்கு கூட அதிமுகவினர் பணம் கேட்கிறார்கள் என்று சொன்னாரே, அது இந்த கதையில தான் வருது. கட்சி வேலைக்கு கூட பணம் கேட்கும் சூழலில் தான் இன்று அதிமுக இருக்கிறது. அந்த கட்சிக்காக வேலை செய்ய ஆட்கள் இல்லை, பணம் செலவழிக்க ஆட்கள் இல்லை என்பதை தான் இது காட்டுகிறது இந்த பேச்சு. அப்போ கூட்டணி நம்ம ஏற்படுத்தி தான் வேணும். அப்போ முக்கியமான இப்போ ஒரு தமிழக அரசியலில் ஒரு பெரிய திருப்பத்தை தந்து கொண்டிருக்கும் கட்சி எது, அல்லது திருப்பத்தை ஏற்படுத்த போகும் என்ற எதிர்பார்ப்பையோடு வந்திருக்கும் கட்சி என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தில் நாம் அப்படி இழுத்து மொத்தமாக போர்த்திக்கிட்டோம்னா நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடலாம் என்று எடப்பாடி அவர்கள் ஒரு ரகசிய திட்டம் போட்டு ஒரு காயை நகர்த்தி பார்த்தார். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி என்று சொன்னதே இல்லை, ஒரு பொழுது கூட்டணிக்கு போகாது என்ற ஒரு கருத்தை விதைத்திருக்கிறார். ஆனால் அவர் பொதுச் செயலாளர் தான் சொல்லியிருக்காரு. அவர் தலைவர் இன்னமும் வழக்கம் போல வாயை மூடி மௌனமாகத்தான் இருக்கார். அவர் வந்து இன்னும் பேசல. ஏன்னா அவரு அரசியல்ல இறங்கி இன்னும் பேசக்கூடிய நிலையில் இன்னும் விஜய் அவர்கள் வரவில்லை. எந்த ஒரு கருத்துக்கும், ஒரு தலைவர் கருத்துக்கும், ஒரு நம்ம பத்திரிகையாளர் கருத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையில் அவர் இன்னும் வளரவில்லை, முக்கியமாக வரவும் இல்லை. சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாளைக்கு இந்த கூட்டணியை வந்து திட்டம் போட்டு மாறவும் செய்யலாம். அது அவர் சொன்னாரு, நாங்க எப்பவுமே கூட்டணி என்பதை நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். 1.5 வருஷத்துக்கு முன்னால ஒரு கூட்டணி இருக்கும், ஒரு வருஷத்துக்கு முன்னால தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு கூட்டணி இருக்கும், 6 மாசத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு கூட்டணி இருக்கும். ஆனா தேர்தலுக்கு 2 மாசத்துக்கு முன்னால கடைசி இறுதி கட்ட கூட்டணி என்று பார்த்தா அது வேற மாதிரி அமைஞ்சிருக்கும். எந்த கூட்டணியும் நிலைத்திருந்த வரலாறு இல்லை. கடைசியில ஒரு கருத்து சொல்வார்கள், இது அரசியல் கூட்டணி, தேர்தலுக்கான கூட்டணி, இது கொள்கை கூட்டணி அல்ல, இது தேர்தல் முடிஞ்சோன்னு பிரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு கூட்டணி உருவாகும். அந்த கூட்டணியின் வாக்குகள் எண்ணிக்கை சதவீத கணக்குகள் அடிப்படையில் அந்த கூட்டணி அமைக்கப்படும், அவர்களுக்கு சீட்டுகள் பகிர்ந்து கொடுக்கப்படும். அதே சமயம் ஆனா அது ஜெயிப்பாங்களா தோப்பாங்களாங்கிறது ரெண்டாவது மக்கள் கையில தானே இருக்கு, மக்கள் அதிகாரத்தின் கையில் இருக்கு, மக்கள் மனதில் இருக்கிறது, அது மாற்றப்படும். அந்த கூட்டணி ரெண்டாவது தேர்தல் முடிஞ்ச உடனே கண்டிப்பா அந்த கூட்டணி மாறிடும். ஆனா கொஞ்ச காலமாக, கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கும் கூட்டணிகள் கொஞ்சம் வலுவாக சென்று கொண்டிருக்கிறது. இது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு உண்மை. இப்பொழுது இந்த கூட்டணியை உடைத்தால் தான் இன்னொரு கூட்டணியை பெற முடியும் என்ற கருத்தில் வருகிறார்கள். அப்பொழுது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு விவேக் வந்து ஒரு படத்துல காமெடியா சொல்லுவார்ல, ஹைதராபாத் எந்து செகந்திராபாத் எந்து அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கூட்டணியில பேரந்தான் நடக்கு. யாருமே கொள்கைக்காக ஒரு நோக்கத்தை முன்வைத்து நான் இவர்களோடு சேருவேன் என்று கூற வரவில்லை, கூறவும் மாட்டார்கள். இன்று புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் அதற்கு விதிவிலக்கல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. அவரும் உறுதியாக அறிவிக்கட்டும், நாங்கள் இவர்களுடன் தான், இவர்கள்லாம் எங்களுக்கு எதிரின்னு சொல்றாரு. திமுக எதிரி, பிஜேபி எதிரி, உண்மையை ஒத்துக்கொள்கிறோம். அவர்கள் பாயாசம்னாரு, இவரை பாசிசம்னாரு, சரி ஒத்துக்கிட்டோம். ஆனா இவர்கள் எல்லாரும் நான் எந்த கூட்டணி அமைப்பேன், யார் கூட கூட்டணி சேருவேன், சீமான் கூட சேருவேன், இடதுசாரிகள் கூட சேருவேன், இல்ல எந்த விதமான இதுவும் இல்லாம அரசியல் இருந்து கொண்டிருக்கிற திருமாவளவன் அவர்கள் தலைமையில நாங்க அவர் கூடயும் சேருவேன், அப்படி ஏதாவது ஒரு கூட்டணியை பத்தி அவங்களால அறிவிக்க முடியுமா? அறிவித்தால் தான் அது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும். ஆனால் இன்று இது போன்ற வதந்திகள் எல்லாம் பரப்பப்படுவது எதனால் என்றால், இன்றைய அதிமுகவுடன் விஜயினுடைய கட்சி கூட்டணி சேர்ந்து விடும், விஜய் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு 80 சீட்டுகள் ஒதுக்கப்படும், 80 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றெல்லாம் வதந்திகளை இவர்களே பரப்பி விடுகிறார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் அப்படி பரப்பிவிட்டால் தான் ஒருவேளை கூட்டணி ஆட்சி என்று வந்துவிட்டால் நம்முடைய நடிகர் தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் ஒரு துணை முதலமைச்சராக வந்து விடுவாரோ, நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு நம்ம நண்பர்கள் நம்ம கட்சியை சார்ந்தவங்களுக்கு ஒரு 10-50 சீட்டு கிடைச்சிராதா, வெற்றி பெற்ற மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த ரசிகர் கூட்டங்கள், இந்த மக்கள், இந்த அரசியல் கணக்கு போடுவவங்க, எந்த கட்சிக்கு போய் சேர்ந்தா லாபம் கிடைக்கலாம்னு கணக்கு போடுறவங்க எல்லாருமே அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் என்ற காரணத்தை மனதில் கொண்டுதான் இது போன்ற கூட்டணி கணக்குகள் தற்போது பரப்பப்படுகிறது. ஆனால் உண்மையில் இவர்கள் விரும்பும் கூட்டணி என்பதை இப்பொழுது பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை இந்த ஊடகங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இவர்கள் பேசும் எந்த கருத்தும் எந்த கூட்டணி திட்டங்களும் எடுபடாது. கண்டிப்பாக இறுதி கட்டத்தில் தேர்தல் 2026 ஏப்ரலில் நடக்கிறது என்று சொன்னால் 2026 ஜனவரியில் அல்லது பிப்ரவரியில் கூடும் கூட்டணி மட்டும்தான் அந்த தேர்தலில் சந்திக்கக்கூடிய கூட்டணியாக இருக்கும். அதுதான் உண்மை. அப்பொழுது போடும் கணக்குகள் பயனுள்ளதாக இருக்கும். எப்பொழுதுமே கூட்டணிக்கு என்று ஒரு கணக்கை வைத்துக் கொண்டால் திமுகவுக்கு இத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்கிறது, அதிமுகவுக்கு இத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்கிறது, சரி இப்ப நான் கூட்டணி சேர்க்கிற காங்கிரசுக்கு இத்தனை பர்சன்ட் இருக்கு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இத்தனை சதவீதம் இருக்கு என்றெல்லாம் ஒரு கணக்கு போட்டுதான் கூட்டணியை அமைக்கிறார்கள். அதன் பிரகாரம் தான் வாக்குகள், அவர்கள் ஏற்கனவே பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் தான் இந்த கூட்டணி உருவாகிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது. அப்படி ஒதுக்கினால் மட்டும்தான் அந்த கூட்டணியில வந்து யார் பலம் பிறந்த கூட்டணியா அமைய முடிங்கிற ஒரு நல்ல ஒரு கணிப்பு அமையும். அப்படி இல்லாம புதிதாக எத்தனை சதவீதம் வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த மக்கள் மத்தியில் இருக்கிறது என்று தெரியாமல் கூட்டணியில் 80 தொகுதிகளை விட்டுக் கொடுக்க எடப்பாடி என்ன கோமாளியா என்பதை நீங்க இந்த ரசிகர்கள் பெருமுக்கு உணர வேண்டும். ஏதோ ஏதோ சொல்கிறார்கள் என்று நம்பிக்கொண்டு இந்த கட்சிக்காக வேலை செய்கிறோம், ஐயோ நமக்கு 50 சீட்டு கிடைச்சிரும், 100 சீட்டு கிடைச்சிரும் என்றெல்லாம் நினைத்து யாரும் வேலை செய்ய வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று, ஏனென்றால் விஜய் என்னுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு இன்னும் அவர்கள் ஒரு சின்ன தேர்தலை, ஒரு இடைத்தேர்தலை கூட சந்திக்கவில்லை. அவர்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்த பிறகு எந்த ஒரு தேர்தலையோ ஒரு சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஒரு பரப்புரையோ இல்லை யாருக்கு ஆதரவு என்பது கருத்தையோ இதுவரைக்கும் சொல்லாத பட்சத்தில் தனித்து நின்று வெல்வோம் என்ற ஒரு தத்துவத்தை, அதாவது எம்ஜிஆர் காலத்துல ஜெயிச்ச மாதிரி அரசியல் சினிமாவிலிருந்து நேரடியாக என்டிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இவங்க அரசியலை பிடித்து விடலாம் என்று நினைப்பதெல்லாம் மிகப்பெரிய தவறான ஒன்று. ஜெயலலிதா அவர்கள் கூட நேரடியாக சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து அரசியல் ஆட்சியை பிடிக்கவில்லை. அவர் எம்ஜிஆர் மூலமாக எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியில் பொதுச் செயலராக பதவியேற்று தான் அந்த கட்சிக்கு தலைவியாக ஆனாரே தவிர அவர் வந்து நேரடியாக அரசியலில் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரவில்லை. அவ்வளவு பெரிய புரட்சி தலைவி கூட. அதனால நீங்களாம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. விஜய் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்கள் திறமையை நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் சினிமாவில் சாதாரண நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை எட்டி எப்படி நீங்கள் இந்த கதாநாயகனாக எப்படி அனைவரும் விரும்பும் ஒரு நாயகனாக நீங்க வலம் வந்தீர்களோ அதுபோல் நீங்கள் அரசியலிலும் வலம் வர வேண்டும் என்றால் இது போன்று நேரடியாக நான் இறங்கப் போகிறேன். நான் எலெக்ஷன் 26 எலெக்ஷன்ல தேர்தலில் 2026 தேர்தலில் நேரடியாக இறங்கி களம் காண்டு தனித்து நின்று வெற்றி பெற்று விடுவேன் என்றெல்லாம் நினைப்பதை மறந்துவிட்டு மக்களுக்காக இறங்கி போராடுங்கள். மக்கள் கொள்கைகள் எதற்காகெல்லாம் நாங்கள் போராட போகிறோம் என்று உங்கள் நோக்கத்தை மொத்தமாக தெளிவுபடுத்துங்கள். கச்சத்தீவு பிரச்சனையில் உங்களுடைய திட்டம் என்ன? இந்த மக்களை ஃபுல்லா இந்த தமிழக மக்கள் முழுவதும் அழித்துக் கொண்டிருக்கும் இந்த டாஸ்மார்க் பிரச்சனையில் உங்கள் கருத்து என்ன?
மீனவர் பிரச்சனையில் உங்கள் கருத்து என்ன? அன்றாடம் சுட்டுக் கொல்லப்படும் மீனவர் பிரச்சனை உங்க கருத்து என்ன? நம் தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளாக இன்று அல்லல் பட்டுக் கொண்டிருக்கும், உலகெங்கும் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கும் ஈழத்தமிழ் மக்களின் கண்ணீரை துடைக்க நீங்கள் வைத்திருக்கும் திட்டம் என்ன? நம் தமிழகத்தில் உள்ள நீர் ஆதாரங்களை பெருக்குவதற்காக நீங்கள் வைத்துள்ள திட்டங்கள் என்ன? நம் தமிழகத்திற்கு வரி வாய்ப்புகளை உயர்த்துவதற்கு நீங்கள் வைத்துள்ள திட்டங்கள் என்ன என்றெல்லாம் உங்கள் திட்டங்களை, இந்த மக்களுக்காக நீங்கள் வைத்துள்ள திட்டங்களை அறிவிப்பதோடு மட்டுமல்லாது இந்த மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நேரடியாக வீதியில் இறங்கி, களத்தில் இறங்கி களமாடினால் மட்டும்தான், ஒரு போராளியாக நீங்கள் வலம் வந்தால் மட்டும்தான் இந்த அரசியல் களம் உங்களை நம்பும். இப்பொழுது ரசிகர்கள் நம்பலாம், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் 2026 தேர்தலில் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு வாக்குகளை பெற வேண்டும் என்றால் இன்றே நீங்கள் வீதியில் இறங்கி உங்கள் போராட வாருங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்ல வாருங்கள். வெறுமனே நட்சத்திர விடுதியிலோ உங்கள் அறைக்குள்ளோ இருந்து கொண்டு வீடியோ வாயிலாக, காணொளி மூலமாக உங்கள் பரப்புரையை செய்து கொண்டிருப்பது என்பது எடுபடாத விஷயமாக இன்றைய அரசியல் களத்தில் உள்ளது என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்று சொன்னாரே திண்டுக்கல் சீனிவாசன் நேற்று சொன்னார்னு ஒரு கருத்து, அந்த கருத்தை மீண்டும் சொல்கிறேன். அரசியல் கட்சிகள் நிறைய எதிர்பார்க்கின்றன, பேரம் பேசுகின்றன என்று சொன்னார். அது உங்களுக்கும் பொருந்தும். நீங்களும் அந்த புறம் வழியாக இந்த பேரத்தை நடத்தியிருந்தால் நிறுத்திவிட்டு துணிச்சலான முடிவை எடுங்கள். தமிழக அரசியல் வரலாறு துணிச்சலான வெற்றி வீரர்களை மட்டும்தான் வரவேற்று ஆட்சி கட்டிலில் அமர்த்தி இருக்கிறது. வெறும் சினிமா கவர்ச்சி மட்டும் உங்களை உயர்த்தி விடாது. அரசியல் அதிகாரத்தில் நுழைய வேண்டுமென்றால் மக்கள் மனதில் இடம் பெற வேண்டும். அந்த வீரனாக வலம் வர உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.